தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா. பொன்னிலம் காலையிலே மென் பூமணம் பொங்கும் நன்னேரத்திலே பல வண்ண பறவைகளும் பொற்ஜோதியை வாழ்த்திடும் போதினிலே நான் என்னை மறந்திருந்தேன் - இயற்கையின் இன்பத்தில் ஆழ்ந்திருந்தேன் - எழில் அன்னத்தில் ஏறி வந்தாள் ஸரஸ்வதி ஆனந்த ரூபிணியே. தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா. பக்தி வளர்ந்து விட்டால் மனதில் பற்றொன்றிருந்திடுமோ - ஆத்ம சக்தி உணர்ந்து விட்டால் அகத்தே தாழ்வு தலைப்படுமோ - மோட்ச சித்தி கொடுத்தாலும் கோடி கோடி ஜென்மம் எடுத்தாலும் இந்த உத்தமர் கூட்டத்திலே பாடும் வரம் ஒன்றுற வேண்டும் அம்மா. தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா. சன்னதியோ ஜெகமாம் ஏற்றும் தீபம் சந்திர சூரியராம் வாயு மன்னிய சாமரமாம் வயங்கிய வானம் விமானமுமாம் ஆடும் தின்னரு நீர் கடலாம் சராச்சரம் யாவும் நிவேதனமாம் எங்கும் புன்னகை செய்பவளே எக்காலமும் போற்றும் வரம் தருவாய். தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா. காலமும் காலனும் நீ, இயங்கும் எக்காரியமாவதும் நீ, இந்த ஞாலம் சராசரமும் செழிப்புற நாளும் வளர்ப்பவள் நீ. அருள் நீல கடற்கரையில் தவம் செய்யும் நித்திய கன்னிகையே, வாவாளை குமாரியம்மா எனக்கு முன் வந்து வரம் தருவாய், வந்து வரம் தருவாய், உயிர்குலம் என்றும் நலம் பெறவே. வாவாளை குமாரியம்மா எனக்கு முன் வந்து வரம் தருவாய். தேவி ஜெகன் மாதா ஜய ஜய தேவி ஜெகன் மாதா, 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 ஜய ஜய தேவி ஜெகன் மாதா, ஜய ஜய தேவி ஜெகன் மாதா.